Hi, hello, welcome to my channel. This is Revathi Saravana's world channel live in chat. லைவ்ல இன்றைக்கி வீடியோ தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ லைவ் லைவ்ன்றது லைவ் வருது. ஓகே மக்களே, இதை முடிச்சுட்டு லைவ் வருவா வந்துருங்க, ஜாயின் பண்ணிருங்க. ஓகேங்களா? இன்றைக்கி Sunday special நம்ம வீட்டில் என்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க மக்களே, வாங்க. ஃபஸ்ட்டு நிறைய சொம்பு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எப்பவுமே பரிமாறதுக்கு முன்னாடி சொம்பு தண்ணி இருக்கணும், முக்கியம் ரொம்ப. ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு பார்க்கலாம், அடுத்தது காட்டுங்க. இது வந்து ஊளி மீன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கடல் மீன். இது வந்து கடல் ஒரு மீன், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு. அதை எடுத்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். டிஷ்யூ பேப்பர் போட்டு, இது எதுக்குன்னா எண்ணெய் வந்து எக்ஸஸ் எண்ணெய் வந்து அது உரியிறதுக்காக எப்பவுமே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு ஃப்ரை பண்ண ஐட்டம்ஸ் வச்சிங்கன்னா எக்ஸஸ் ஆயில் அதை எடுத்துக்கோ, நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்லாம். அதுக்காக தான் போட்டு வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்கள், மிளகு சீரகம் போட்ட ரசம். தக்காளி புளியெல்லாம் போட்டு மிளகு சீரகம் பூண்டு பெருங்காயத்தூள் எல்லாம் போட்ட ரசம் நல்லா கம கமன்னு இருக்குது. பாருங்கள், கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. அடுத்தது சாப்பாடு, குக்கர் சாப்பாடு தான் ஃப்ரெண்ட்ஸ். குக்கரில் ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்தது இந்த பக்கம் வாங்க, முக்கியமான ஐட்டம் நெத்திலி மீன். பாருங்கள், இன்றைக்கி நெத்திலி மீன் வந்து மண் சட்டியில் செஞ்ச நெத்திலி மீன் குழம்பு தான் நம்ம வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல். பாருங்கள், நெத்திலி மீன் பக்கத்தில் காட்டிடுறேன். இது ரொம்ப நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப மருத்துவ குணம் ஏகப்பட்டது இருக்குது. இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு விரும்பி சாப்பிட்ற ஒரு மீன். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த வெயில் காலத்துக்கு பார்த்திங்கன்னா இப்படி சீ ஃபுட்டு, அதாவது மீன் வந்து சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியாகவும் இருக்கும், ப்ளஸ் லைட் வெயிட்டாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டும் கிடச்சிரும். பட் இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. இது வந்து குழந்தைங்க பெரியவங்க வந்து விரும்பி சாப்பிட்ற ஒரு மீன் ஃப்ரெண்ட்ஸ். ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது. இந்த மீன் ஏற்கனவே செஞ்சு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், முடிஞ்ச அளவுக்கு போய் பாருங்கள். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட் தெரியும். மண் சட்டியில் செஞ்ச மீன் குழம்பு. இந்த நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி? மண் சட்டியில் மீன் குழம்பு, சுட சுட சாப்பாடு, ரசம், அதுக்கப்புறம் மீன் வறுவல், புளி மீன் வறுவல், கடித்து சாப்பிட்றதுக்கு இது வெங்காயம், பரிமாறத்துக்கு தண்ணி. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மீன் குழம்பு, ஒரு மீன் வறுவல், சாப்பாடு, ரசம், அதுக்கப்புறம் மீன் வறுவலை சாப்பிட்றதுக்கு, ஃப்ரையை சாப்பிட்றதுக்கு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், பரிமாறது தண்ணி எடுத்து வச்சாச்சு. நம்ம வீட்டில் இன்றைக்கி Sunday special பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, மீன் வறுவல், ரசம், சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஷார்ட்ஸ் பிடிச்ச வீடியோ பிடிச்சிருந்தா Revathi Saravana's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாள். மீண்டும் ஒரு அனதர் வீடியோ வரும். அதிலிருந்து உங்களுக்கு விடைபெறுவது Revathi Saravanan. Thank you. On பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சாப்பாடு போட்டுக்கலாம். சுட சுட சாப்பாடு. எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ் சூடாக சாப்பாடு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா மீன் வறுவல் ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க.
நெத்திலி மீன் குழம்பு. நெத்திலி மீன் குழம்பு யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு டீட்டெயில் சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. அதுக்கப்புறம் ஆனியன் ஃப்ரைக்கு எடுத்து வச்சுக்கலாம். எப்பயுமே குழந்தைங்க பெரியவங்களுக்கு நம்ம ப்ரெசன்டேஷன்றது ரொம்ப முக்கியம். சாப்பிட்ற ஒரு தட்டு பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக கொடுங்க, குழந்தைங்க விரும்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஒரு ஃபுட்டு வந்து இந்த மாதிரி சீ ஃபுட்ஸ்லாம் செஞ்சு கொடுங்க. இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப ஏற்றது. பிள்ளைங்க நான்வெஜ் சாப்பிடாம இருக்க மாட்டாங்க, ஓகேங்களா? அதனால் மற்ற இதை விட்டுட்டு சீ ஃபுட்டாக வாங்கி கொடுங்க. அது உடம்புக்கும் நல்லது, ஆரோக்கியம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு எந்த பிரச்சனையும் ஆகாது, ஓகேங்களா? ட்ரை பண்ணுங்கள். Thank you. இன்றைய நாள் எல்லோருக்கும் தான் நடக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Revathi saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you. நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் பார்த்திங்கன்னா நெத்திலி மீன் குழம்பு நல்லா சுட சுட சூப்பராக செஞ்சாச்சு. சாப்பாடு சூடாக இருக்குது, ஆற வச்சு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஊளி மீன் பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சுருக்கோம். பாருங்கள், கடையில் கூட இப்படி அட்ராக்டிவாக இருக்காது, நம்ம வீட்டிலேயே செய்கிற மசாலா செய்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் அதை கடித்து சாப்பிட்றதுக்கு ஆனியன் பழக்க ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, அதுக்கப்புறம் மீன் வறுவல், ரசம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Sunday special நம்ம வீட்டில் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன சமையல் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். என்னுடைய ஷார்ட்ஸ் பிடிச்சிருந்தா Revathi saravanan's world support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends. அப்படியே நெத்தினி மீன் குழம்பு, ஆஹா அருமையாக இருக்குது. சாப்பிட போகிறேன். இதில் பேபி முள் தான் இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்குலாம் பிரச்சனையே பண்ணாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மீன் குழம்பு செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வறுவல் செஞ்சு சாப்பிட்டு போவோம். ஆஹா, பூ மாதிரி வரும். ஆமாம், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்காது, ஆனியன் கடிச்சு சாப்பிடணும். ம் ஆஹா, ரெண்டும் சேர்த்து மெல்லும் போது அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் உங்கள் குடும்பத்தோட எல்லோரோடையும் உட்காந்து இப்படி நல்ல நல்ல உணவு செஞ்சு சாப்பிடுங்க. ஆரோக்கியத்துடன் வாழ்வோம், ஆரோக்கியமாக இருப்போம். Thank you.